வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். வடக்கில் இன்று 13 மணி நேர மின் தடை அமுலில். சுங்கத்தால் தடுத்து வைக்கப்பட்டிருந்த வாகனங்கள் ஜனாதிபதி வெளியிட்ட வர்த்தமானி. பாகிஸ்தானுக்கு செல்லும் தண்ணீரை தடுக்கும் ஆப்கானிஸ்தான். இனி விரிவான செய்திகள். வடக்கு மாகாணத்தின் 4 மாவட்டங்களில் தற்போது மின்தடை அமுலில் உள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. அதன்படி யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா ஆகிய 4 மாவட்டங்களில் காலை 6 மணி முதல் மாலை 7 மணி வரை மின்தடை அமுல்படுத்தப்பட்டுள்ளது. வவுனியா மன்னார் 220 kV மின் பரிமாற்ற வட்டத்தை மாற்றியமைப்பதற்காக வேலைகளுக்காகவே இன்று காலை 6 மணி முதல் மாலை 7 மணி வரை மின் துண்டிக்கப்பட்டதால் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு மற்றும் வவுனியா மாவட்டங்கள் முழுவதும் மின் விநியோகம் தடை செய்யப்பட்டுள்ளது. வேலை பூர்த்தியாகியவுடன் மின் இணைப்பு உடனடியாக மீள வழங்கப்படும் என்று இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளது. சுங்கத்தால் தடுத்து வைக்கப்பட்டிருந்த வாகனங்களை விடுவிக்க அனுமதி அளித்து புதிய வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த வர்த்தமானியை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வெளியிட்டுள்ளார். உற்பத்தி நாடு அல்லாத வேறொரு நாட்டில் சர்வதேச நாணய கடிதம் திறக்கப்பட்டு இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்களை நிபந்தனைகளுடன் விடுவிக்க இதனூடாக அனுமதிக்கப்பட்டுள்ளது. ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி கட்டுப்பாட்டு சட்டத்தை மீறியதாக தெரிவிக்கப்பட்டு கடந்த மே மாதம் முதல் துறைமுகங்களில் நூற்றுக்கணக்கான வாகனங்கள் தடுத்து வைக்கப்பட்டிருந்தன. இந்த நிலையில் ஆவணங்கள் மற்றும் பதிவு தொடர்பான குறிப்பிட்ட நிபந்தனைகளுக்கு உட்பட்டு அவற்றை விடுவிக்க நேற்று முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இனி வெளிநாட்டு செய்திகள். பாகிஸ்தானுக்கு செல்லும் தண்ணீரை தடுக்க குனார் நதியில் புதிய அணை கட்டப்படும் என ஆப்கானிஸ்தான் அரசு அறிவித்துள்ளது. பாகிஸ்தானும் ஆப்கானிஸ்தானும் சுமார் 2640 கிலோமீட்டர் எல்லையை பகிர்ந்து கொண்டுள்ளன. கட்டார் நாட்டின் சமரசத்தின் பேரில் கடந்த 19ஆம் தேதி போர் நிறுத்தம் அமுல் செய்யப்பட்டது. இருப்பினும் இரு நாடுகளின் எல்லை பகுதிகளில் தொடர்ந்து பதற்றமான சூழல் நிலவி வருகிறது. இந்த நிலையில் 480 கிலோமீட்டர் நீளம் கொண்ட குனார் நதியின் 70% தண்ணீரை பாகிஸ்தான் பயன்படுத்தி வருகிறது. இதனை தடுக்கவே குனார் நதியில் புதிய அணையை கட்ட ஆப்கானிஸ்தான் அரசு முடிவு செய்துள்ளது. இதுகுறித்து ஆப்கானிஸ்தான் நீர்வளத்துறை அமைச்சர் முல்லா அப்துல் லதீப் மன்சூர் சமூக வலைதளத்தில் பதிவொன்றை வெளியிட்டுள்ளார். அந்த பதிவில் குனார் நதியில் புதிய அணை கட்டப்படும். இந்த நதியின் மீது ஆப்கானிஸ்தான் மக்களுக்கு முழு உரிமை இருக்கிறது என்று குறிப்பிட்டுள்ளார். இதனை அடுத்து குனார் நதியில் கட்டப்படும் புதிய அணையின் மூலம் ஆப்கானிஸ்தானில் 1,50,000 ஏக்கர் நிலம் பாசன வசதியும் 45 மெகாவாட் மின்சாரமும் உற்பத்தி செய்யப்பட உள்ளதாக ஆப்கானிஸ்தான் நீர்வளம் எரிசக்தி துறை செய்தி தொடர்பாளர் மதியுல்லா அபித் தெரிவித்துள்ளார். மேலும் குனார் நதி தொடர்பாக ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் இடையே எந்த ஒப்பந்தமும் கையெழுத்தாகவில்லை என எவ்வித பிரச்சனையும் இன்றி நதியில் பிரம்மாண்ட அணையை கட்டுவோம் என்றும் பாகிஸ்தானுக்கு செல்லும் தண்ணீர் தடுத்து நிறுத்தப்படும் என்றும் மதியுல்லா அபித் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இந்தியா பாகிஸ்தான் இடையே ஏற்பட்ட பதற்றமான சூழ்நிலை காரணமாக சிந்து நதி ஒப்பந்தத்தை இந்தியா ரத்து செய்தது. இதேபோல் குனார் நதியில் புதிய அணையை கட்டி பாகிஸ்தானுக்கு செல்லும் தண்ணீரை தடுக்க உள்ளதாக ஆப்கானிஸ்தான் அரசு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.